கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஏபிசிடிலாம் இருக்குதா? சரி, ஏபிசிடி சொல்லி இருக்குதா இல்லையான்னு பார்க்கலான்னா, A Z, A to Z இருக்குதா? இடையில எத்தனை லெட்ரு? 27லேருந்து இசட்டு இடையில எவ்வளோ இருக்குது? தெளிவாக தானே ஏன் கேட்டேன்? ஏ டு இசட்டு கேட்டேன்னா இடையில இருக்கிறது கேட்டேன்னா, சொன்னவர் ஒன்று சொன்னாரா, கேட்ட இன்னொன்று கேட்டாரா, புரிஞ்சுக்கணும் இன்னொன்று புரிஞ்சுக்கினாரா? இப்போ இந்த ஊரெல்லாம் பொய்யா உழவுதா? பிரச்சனை ஆயிடுச்சு. ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, வயிறுலாம் காமிச்சின்னு பூணூல்லாம் போட்டு நான் ஜாதியில் உயர்ந்தவர்னு சொல்லின்னு யுகம் இருக்குது, இந்த பிரம்மாவுக்கு இத்தனை யுகம், அவர் இத்தனை வருஷங்கிறார், நீ பார்க்க போறியா என்ன? ஒரு நம்பரை சொல்கிறார், ஏதோ ஒரு நம்பரு பெருசாக ஒரு 10 டிஜிட் நம்பரு, 38,46,397 வருஷம் யாருக்கே? பிரம்மாவுக்கு. அத்தனை வருஷம் சத்தியாகுங்கன்னா என்ன பண்ண போகிற? எண்ணி பாப்பியா? நம்ம எத்தனை வருஷம் இருப்பான் சொல்லியா? இல்லை, அவர் எத்தனை வருஷம் இருந்தாரு? அவர் எப்படி இத்தனை வருஷம்ன்றாரு? ஒரு 1,30,000 ஒளியாண்டுகளுக்கு முன் அப்படின்றான். எப்பட்றா அன்னைக்கு லைட் வச்சு பார்த்துங்க நீ. சயின்ஸும் இப்படி தான் போய் சொல்லுது. ஆன்மீகன்ற பேரில் என்ன பண்ணுங்கிறானுங்க மதவாதிங்க. இப்போ லாஸ்ட்ல எங்கே வந்து நிற்கிறீங்க? இப்போ நீ தான் பெரிய மயிர் வச்சுக்கிறியே, என்ன பண்ணு கோவிந்தா, நீயே சொல்லு. புரியுதா? இந்த மண்ணுலகத்தில் உயிர் முதல்ல தோன்றுச்சு இல்லை, அந்த யுகத்தில் சந்திச்சுது. அதனால சந்தியா யுகம் அது பேர். நல்ல தமிழ் சொல்லு அது. சந்தித்தனால என்ன யுகம் அது பேர்? எவ்வளோ காலம் இருந்திருக்க முடியும்? இப்போ புதுசாக ஒரு உயிர் தோன்றுதா இல்லையா? தோன்றுதா இல்லையா? அப்போ இப்போ சந்தியா யுகம் இருக்குது. அன்னைக்கு இருந்ததா இப்போ இருந்ததா? இன்றைக்கும் சந்தியா யுகம் இருக்குது. எதுக்குன்னா அதுக்கு இப்போ தான் புதுசாக தோன்றுது இல்லை. ஒரு சில உயிரியெல்லாம் அமீபா அதெல்லாம் இருக்குது இல்லை, அது இப்போ தான் என்ன ஆகுது மண்ணில் தோன்றுது. அதனால் அந்த யுகத்துக்கு பேர் என்ன? சந்திச்சதுனால. சந்திச்சுட்டு அது பரிணாம வளர்ச்சி அடைந்து ரெண்டாவது இடத்துக்கு வருது. அப்போ ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் ரெண்டுக்கு பேர் துவாரம். துவாரம்னா ரெண்டு ஓட்டம் இருக்கும், புரியுதா? ரெண்டு வழி இருக்கும். ரெண்டாவது வழிக்கு வந்துச்சு, ரெண்டாவது வாசலுக்கு வந்துச்சு. அதனால் அது பேர் என்ன? துவார யுகம். இப்போ ரெண்டாவதுல சந்திச்சது இப்போ இருக்குமா இருக்காதா?
அப்புறமா மூணாவதுக்கு வந்தால் திரேதம், நாலாவதுக்கு வந்தால் கலி. இன்னும் டீட்டெயிலாக ஆனந்த வாழ்க்கை. இங்கே இதை புரிஞ்சு வச்சுங்க. புரிஞ்சுச்சா? ஒரு மணி எப்போவுமே இருக்குன்ற நான் இந்த பூமியில் ஒரு மணின்னு ஒரு மணிக்கு இது இல்லை, கடிகாரத்தில் ஒரு மணி, அது இந்த பூமியில் எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு மணி இருக்கும். இருக்குமா இருக்காதா? முடிஞ்சிடுச்சா இருக்குமா? சூரியன் 6 மணிக்கு உதயமாகுது. எல்லா நாட்டிலையும் 6 மணிக்கு உதயமாகுதே. அவன் அவன் மாற்றி வச்சுன்னு இருப்பான். ஆனால் சூரியன் எல்லாத்துலேயும் உதயமாகும். சூரியன் உதயமாயினே தான் இருக்கும் எப்பவுமே. ஏன் சுற்றுற பூமியில் இந்த சம்பவம் காலமும் எப்படி தான் அதே மாதிரி தான். அதனால் ஒரு இத்தனை வருஷம் அத்தனை வருஷம்லாம் கிடையாது. இந்த இடத்துக்கு மட்டும்தான் 24 மணி நேரம். ஆனால் பூமியில் எல்லாத்துலேயுமே இப்போ எங்கேயோ ஒருத்தர் வெளிச்சத்தில் இருப்பார் தானே இந்த பூமியில். அவருக்கு காலையில் 6 மணி இருக்கும் தானே. அப்போ எப்போவுமே யுகம் இருக்கும். புரிஞ்சுச்சிங்களா? ஒன்று முடிஞ்சிட்டு ஒன்று வரல. நாம தான் ஒன்று முடிச்சிக்கணும் ஒன்று வந்துக்கிறோம். நாம் கலியுகத்துக்கு வந்துக்கிறோம். கலியுகத்தில் கர்ப்பப்பை தான் இருக்குது, கருவாசல் தான் 4வது வாசல் அப்படின்றதுக்காக கோயிலை கட்டி கருவறையில் வெளியே வந்தோன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. இது புரிஞ்சுக்காத பதறுங்க நிறைய பேர் பேசின்னு என்ன பண்ணுங்க உங்களை குழம்புது. புரியுதா? யுகம் புரிஞ்சிச்சா? இன்னும் டீட்டெயிலானா ஆனந்த வாழ்க்குவாங்க, தெளிவாக இருக்கும். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.